tubetamil வணக்கம். israel ஹமாஸ் இருதரப்பிற்கும் இடையே யுத்த நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வழங்கிய தீர்வு திட்டத்திற்கு இன்னமும் ஹமாஸ் அமைப்பினுடைய சம்மதம் கிடைக்கவில்லை. ஹமாஸ் அமைப்பு எதற்காக தயங்குகின்றது என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இஸ்ரேலும் மிக தந்திரமாக ஹமாஸ் அமைப்பு இந்த தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுமாக இருந்தால் நாங்களும் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்று கூறியதன் மர்மம் என்ன? இந்த மர்மத்தின் ஒரு பகுதி உடைந்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் இப்பொழுது ஹமாஸ் அமைப்பிடம் வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றவர்களில் ஏறத்தாழ மூன்றில் ஒரு பங்கினர் இறந்து விட்டார்கள் என்று கூறப்படுகின்றது. israel ஹமாஸ் அமைப்பினுடைய பல்வேறு தகவல்களுக்குள்ளும் உளவாளிகளை வைத்து அதன் மூலமாக கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இத்தனை பேர் மரணமடைந்து விட்டார்கள் என்று கூறுகின்றது. முதலில் இருநூற்றி ஐம்பது பேர்களை கடத்தி சென்றார்கள். நூற்றி இருபது பேரை காசா பகுதியில் கடைசியாக வைத்திருக்கின்றார்கள் என்று கூறப்பட்டது. நாற்பத்தி மூன்று பேர் வரை மரணமடைந்து விட்டார்கள் என்று israel தெரிவிக்கின்றது. ஆனால் ஹமாஸ் உண்மையாக எத்தனை பேர் மரணமடைந்தார் என்பது தமக்கு தெரியாது. தாங்கள் பல இடங்களிலும் அவர்களை பதுக்கி வைத்திருக்கின்றோம். அந்த இடத்தில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றால் அவர்கள் மரணமடைந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல என்று ஹமாஸ் கூறுகின்றது. ஆனால் அடிப்படையான இரண்டாவது பெரிய சிக்கல், இந்த பணைய கைதிகளை விடுதலை செய்தால் இவர்கள் உண்மையில் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கின்றார்களா, இவர்களிடம் கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன, இவர்களை கண்காணித்தவர்களுடைய நடத்தை முறைமை என்ன போன்ற தகவல்கள் எல்லாம் பகிரங்கமாக உலக அரங்கில் வரும். அது உலக அரங்கில் வருகின்ற பொழுது ஹமாஸ் அமைப்பிற்கும் அதற்கு ஆதரவாக நின்றவர்களுக்கும் பலத்த சங்கடங்கள் வரும். எனவே இந்த இடத்தில் விவகாரத்தை முடித்து வைத்தால் ஹமாஸ் அமைப்பு அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகின்றது என்பதற்கு அவர்களிடம் திட்டம் இருக்கின்றதா தெரியவில்லை. ஏனென்றால் ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் தொடர்ந்து போரையே நடத்தி கொண்டிருக்கின்றது அதனுடைய திட்டமாகவும், இஸ்ரேலை பொறுத்து கொண்டால் இஸ்ரேலும் தொடர் போரை நடத்துவதே திட்டமாகவும் இருக்கின்றது. எனவே தீர்வு திட்டம் ஒன்று வரும், அதை ஏற்றுக்கொண்டு அமைதியை ஏற்படுத்தலாம் என்கின்ற எண்ணம் இருதரப்பிடையேயும் இல்லாமலே நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. அத்தனை பெரிய வன்மத்தை அவர்கள் வளர்த்திருக்கின்றார்கள். இந்த இடத்தில் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக அமெரிக்காவினுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதுவர் லிண்டா தோமஸ் கிரீன்ஃபீல்ட் புதிய பிரேரணை ஒன்றை பாதுகாப்பு சபைக்கு கொண்டு வந்திருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு விரைவாக இந்த தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை தொடர்ந்து அந்த விடயங்களை பேச வேண்டும் என்றும் அதற்கு அவர்கள் அனுமதியை தர வேண்டும், இல்லையேல் மக்கள் மரணங்கள் அதிகரிக்கப் போகின்றது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த பிரேரணையை சர்வதேச சமுதாயம் ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். எனவே சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் இதை வீட்டோ அதிகாரம் பாவித்து தடுக்க முடியுமா என்பதை அமெரிக்கா பார்க்கின்றது. ஏற்கனவே சீனா, ரஷ்யா கொண்டு வந்த தீர்வு திட்டத்தை அமெரிக்கா தடுத்து அதற்கு ஒரு புது நியாயம் கூறியிருக்கின்றது. அதுபோல அமெரிக்காவினுடைய இந்த பொறி தருகின்ற இந்த சதுரங்க காய் நகர்த்தலுக்கு ரஷ்யாவும் சீனாவும் எவ்விதமான பதிலை கொடுத்து பாதுகாப்பு சபையில் இதை அங்கீகரிக்க போகின்றனவா இல்லையா? இதை அவர்கள் அங்கீகரித்தால் அமெரிக்காவினுடைய முதன்மையை ஏற்றதாக அமையும். இதனால் அவர்கள் அங்கீகரிக்க தவறுவார்கள். இது பாலஸ்தீன மக்களினுடைய பிரச்சனை தீர்விற்கு பெரும் சவாலாக அமையும். இப்படி பல இடங்களில் இந்த முடிச்சு சரடி கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலிலும் இந்த நாடகம் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. ஜோ பைடனினால் வழங்கப்பட்ட தீர்வு திட்டத்தை ஏற்று கையெழுத்து வைப்பீர்களாக இருந்தால் தாங்கள் பதவியிலிருந்து விலகி விடுவோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய மந்திரி சபையில் இருக்கின்ற இரண்டு மந்திரிகள் கூறியிருக்கின்றார்கள். அவர்களை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பை முற்றாக துடைத்தறிந்தால் மட்டுமே ஆட்சியில் தொடர்வோம், இல்லையேல் வெளியேறி விடுவோம் என்று மிரட்டி வருகின்றார்கள். இவர்களினுடைய மிரட்டலின் பின்னால் யார் இருப்பது என்பது தெரியவில்லை. ஆனால் பாலஸ்தீனர்களுடைய மரணம் இதுவரை முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறாக உயர்வடைந்திருக்கின்றது. சீனாவினால் அனுப்பப்பட்ட ஆளில்லாத சந்திரமண்டல விண்கலம் ஆகிய சாங் இ ஆறு என்கின்ற விண்கலம் சந்திரனுடைய பின்பகுதியிலே துளையிட்டு அதிலிருந்து மண்ணையும் கற்களையும் சேகரித்திருக்கின்றது. சுமார் இரண்டு கிலோ அளவில் சேகரிக்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கின்றது. இந்த சேகரிக்கப்பட்ட மண்ணும் கல்லும் பூமியை வந்தடையுமாக இருந்தால் சந்திரனுடைய பின்பகுதியில் இருந்து வெற்றிகரமாக இறங்கி அதை சேகரித்து வந்த சாதனையை சீனாவினுடைய விஞ்ஞானிகள் படைப்பார்கள். இது உலகத்தரத்தில் அமெரிக்காவிற்கு இணையான ஒரு போட்டியாக வரும். மேலும் சீனாவினுடைய மூன்று விண்கலங்கள் சந்திரனை நோக்கி செல்ல இருக்கின்றன. சந்திரனில் உல்லாச பயணத்தை உருவாக்குவதற்கு சீனா அமெரிக்காவுடன் கடும் போட்டியில் இறங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவினால் சேகரிக்கப்பட்ட இடங்களில் சந்திரனில் கக்கிய பழைய எரிமலை லாவாக்களின் எச்சங்களை இப்பொழுது சேகரிக்கப்பட்டிருக்கின்றது. இவை மலை பகுதி. இந்த எச்சங்களை அடியொற்றி பூமி சூரிய குடும்பத்தினுடைய பிறப்பை கண்டறிவதற்கு இலகுவாக இருக்கும் என்று சீனா கருதுகின்றது. இதைத் தொடர்ந்து மேலும் ஆளில்லாத விண்கலங்கள் மூன்று சந்திரனுக்கு சீனாவினால் அனுப்பி வைக்கப்பட இருக்கின்றது. இந்தியாவில் மூன்றாவது தடவையும் பாஜக வெற்றி முகத்தில் இருப்பதனால் இந்திய பங்கு சந்தைகளில் வீழ்ச்சி ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. நாடளாவிய வெற்றியை இவர்கள் பெறுவார்களாக இருந்தால் முறைப்படி உறுதியான ஓர் ஆட்சி வர வியாபாரம் செழிக்கும் என்பதனால் பங்கு சந்தை வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். எதற்காக ஒரு சுற்று டக்கென கீழே இறங்கி இருக்கின்றது என்றால் இவர்களுக்கு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை கிடைக்குமாக இருந்தால் பல அடிப்படை சட்டங்களை மாற்றுவார்கள். இந்துத்துவ அடிப்படையிலான சட்டங்கள் மாற்றம் செய்யப்படுகின்ற பொழுது அது சமுதாய ஒன்றிணைந்த பொருளாதார வளர்ச்சிக்கு துணையாகவும் ஆரோக்கியமாகவும் அமையாது. இதனால் வெளிநாட்டவர்கள் முதலிடுவதற்கு அஞ்சுவார்கள், பங்குகளில் முதலிடுவதற்கு அஞ்சுவார்கள். இதனால் பங்குச்சந்தை வீழ்ச்சியடையும். இது பாஜகவினுடைய அடிப்படைவாத கொள்கையை தொடருகின்ற காரணத்தினால் ஏற்படுகின்ற சமிக்கை என்று அந்த செய்தி கூறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.